வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg. குரு வணக்கத்துடன் இந்த டாபிக் உள்ள போவோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தசாபுக்தி சூட்சமங்கள். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான். எப்போ வீடு வாகனம் இதெல்லாம் கிடைக்கும் அல்லது வாங்குவேன் அப்படின்ற ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே எப்போ வீடு வாங்குவோம் அப்படின்னா, ஒரு வீடோ வாகனத்தையோ கொடுக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், செவ்வாய். செவ்வாய் பூமிக்காரகன்னு சொல்லுவோம். சுக்கிரன் வந்து வீடுக்கும் வரும், வாகனத்திற்கும் வரும். செவ்வாயும் கிட்டத்தட்ட வாகனத்துக்கு வரும், தப்பு கிடையாது. இவர்கள் வந்து இது மட்டுமா அப்படின்னா கிடையாது. லக்னத்திற்கு நாலாம் வீடு, நாலாம் வீட்டில் அமர்ந்த கிரகங்கள், நாலாம் அதிபதி, இவங்க எல்லாமே அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் வரும் பொழுது பொதுவாகவே நாலாம் வீடு எம்டியாக இருந்து, இல்லை நாலாம் அதிபதி நாலாம் வீட்டிலேயே இருந்து சுபத்துவமாக குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கும் பொழுது, அந்த நாலாம் அதிபதி பாபராக இல்லாத பொழுதில், எத்தனை விதி விதிவிலக்கு வருது பாருங்க. உதாரணத்திற்கு விருச்சிக லக்னம்னு வச்சுப்போம். நாலாம் அதிபதி சனி. நாலாம் அதிபதி சனி லக்ன நாலாம் வீட்டிலேயே இருக்கிறது நல்லது கிடையாது. அவர் கேந்திர பலம் பெறுவார், நல்லது கிடையாது. என்ன பண்ணுவார் அப்படின்னா புது வீடையே உங்களை வாங்க விட மாட்டார், கடைசி வரைக்கும் வாங்க விட மாட்டார். இன்னும் சுக்கிரன் நீச்சமாயிட்டார்னா முடிஞ்சு கதை. உதாரணத்துக்கு இப்படி போடுறேன், இப்போ நான் போடுறது ஒரு உதாரணம், இப்படியே வச்சுக்கோங்க. புதன் வந்து சுக்கிரன் நீச்ச பங்கத்தில் இருக்காருன்னே வச்சுக்கோங்க, நீச்ச பங்கத்தில் இருக்காருன்னே வச்சுக்கோங்க. புது வீடு வாங்கவே விட மாட்டார், வாய்ப்பே இல்லை. எப்போ வாங்குவார்? புது வீடு வாங்குவாரா? இல்லை, ஏற்கனவே கட்டின வீடு, ஏற்கனவே அதாவது வந்து செகண்ட் ஹேண்ட் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி. சில சமயத்தில் இந்த மாதிரியான ஜாதகத்துக்கு வீடே அமையாது, அதுவும் இருக்குது. இந்த மாதிரி சில சமயத்தில் இந்த மாதிரியான ஜாதகத்துக்கு வீடே அமையாது. சுக்கிரனுடைய பங்கு ரொம்ப முக்கியம். சரி, வீடு அமையும் எப்போ? இப்போ அமையும். இந்த மாதிரி இருக்கும்பொழுது அமையும்.
இப்போ அமையும். வித்தியாசத்தை புரிஞ்சுக்கங்க. இந்த குருவை போடாமல் இப்படி இருக்கேன், வீடு அமையாது. குரு வந்து நாலாம் வீட்டோட தொடர்பில் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வீடு அமையாது. புது வீடு, அதாவது பழைய வீடுமே அமையாது. பழைய வீடு அமையும், அமையும், அமையும். இப்போ அப்படியே ஒரு சின்ன கான்ட்ராஸ்டா இப்போ லக்னத்திற்கு நாலாம் வீட்டில் சனியும் சுக்கிரனும் சேர்ந்து குருவுடைய பார்வையில் இருக்கார். இப்பவும் பழைய வீடு தான் அமையும். சனி புது வீடை தரமாட்டார். காஜு புச்ச அலைவீங்க, பழைய வீட்டை வாங்கி புதுப்பிக்கணும்னு. நான் சொல்றது புரியுதா? வித்தியாசங்கள். பழைய வீட்டை வாங்கி ரெனோவேட் பண்ணி அதை புதுசாக ஆக்கிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. இதெல்லாம் வந்து உதாரணங்கள். இந்த இந்த சுக்கிரன் இங்கே தான் இருக்கணுன்றதுல, இங்கே இருந்தாலும் அப்படித்தான், இங்கே இருந்தாலும் அப்படித்தான். இதெல்லாம் ஒரு அமைப்பு, இதை புரிஞ்சுக்கணும். பொதுவாகவே இன்னும் இன்னும் விசேஷமாகவே சில சமயத்தில் இது கொஞ்சம் வீடு அமையிறதே சித்த கஷ்டம்தான். அதான் உண்மை. வீடு அமையிறதே சித்த கஷ்டம்தான். இதில் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஜாதகம் செவன்ட்டி நைனில் இருக்கும், செவன்ட்டி நைனில் இருக்கும். இந்த மாதிரிலாம் வீடு அமையிறதே சித்த கஷ்டம்தான். ஏன்னா நாலாம் அதிபதி நாலாம் வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு குருவும் அங்கே இருந்து காரகனாகிய சுக்கிரனும் நீச்சமாக இருக்கிறது, வீடு அமையிறதே சித்த கஷ்டம்தான். செகண்ட் ஹேண்டு வீடை வாங்கினாலும் அது சித்த சமயத்தில் அமையாமல் இருக்கும். ஏன்னா நாலாம் வீட்டுக்கு வேறு எந்த சுப தொடர்பும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இந்த மாதிரி அப்போ எப்போ அமையும் அப்படின்றதுக்கு ஒரு சில ஒரு ஒரு உதாரண ஜாதகம் போடுறேன். ஏன்னா இந்த ஜாதகர்கிட்ட இந்த ஜாதகர்கிட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக என்கிட்ட டச்சில் தான் இருக்கார். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கார், நான் எப்போ வீடு வாங்குவேன்னு. தலைகீழனாலும் நீங்கள் இப்போ தான் வாங்குவீங்க, இந்த சன் இந்த சமயத்தில் தான் வாங்குவீங்க அப்படின்னு. சரி, இந்த வீடியோவை ஏன் போடுறேன்னா, இப்போ சமீபமாக என்கிட்ட வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி சொன்னேன், சார் நீங்கள் சொன்னது கரெக்டாக போச்சு, இப்போ நான் வீடு இப்போ தான் வாங்க போகிறேன். அது வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். ஏன்னா கொஞ்சம் வெளிநாட்டிலையும் இருக்கார், இருக்கிற இடத்துல கொஞ்சம் வீடு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைகள். அடுத்தது வேறு வீடு வாங்குறார், வாங்க போகிறார், வேறு இடத்துக்கு போய் வாங்க போகிறார். அதுதான் சரியா?
டேட் ஆஃப் பர்த் போட்டேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. மற்றும் இந்த வீடியோவை ஒரு பத்து இருபது பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல வீடியோ கண்டென்ட் நிறைய போய் ரீச் ஆகும். சரியா? நன்றி. மற்றும் போட்டுடுறேன். டிகிரி அமைப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் தசாபுக்தி போடுறதுக்கு முன்னாடி அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணுங்கள். எப்போ இவர் வீடு வாங்கிப்பார் அப்படின்ற அந்த அமைப்பை போடுங்க. கணிக்க முடியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு கணிக்க முடியும். எப்படிப்பட்ட வீடு வாங்குவார்ன்றது தான் இங்கே கேள்வி. எப்படிப்பட்ட வீடை வாங்குவார் இவர் அப்படின்றது தான் கேள்வி. போடுங்க பதில் இன்னும் சில நேரத்தில், இன்னும் கொஞ்சம் நேரத்தில். சரி பாருங்க, இந்த ஜாதகத்தில் பாருங்க, கிட்டத்தட்ட குருதசை சனி புக்தியிலேருந்து என்கிட்ட கேட்டுருந்தார். சார் வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு வாங்கணும், பார்க்க போகிறேன். இல்லை வாங்க மாட்டீங்க. குருதசை புதன் புக்தியில் தான் உங்களுக்கு வீடு அப்படின்றத ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்கேன். குருதசை புதன் புக்தியில் தான் நீங்கள் வீடு வாங்குவீங்க. ஒரு நாலு அஞ்சு நாள் முன்னாடி கனெக்ட் பண்ணி, சார் நான் வீடு வாங்க போகிறேன், இப்போது முடிவாயிடுச்சு, வாங்க போகிறேன், வேறு வேறு கண்ட்ரிக்கு அவர் ஷிஃப்ட் ஆகியிருக்காரு. அந்த ஷிஃப்ட்டில் அந்த கண்ட்ரியில் ஆமாம் சார் நான் இப்போ வீடு வாங்க போகிறேன், கிடைக்குது மார்க்கெட். நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் ஒரு லோன் எடுத்து தான் வீடு வாங்குவீங்க. அந்த லோன் எடுத்து வாங்கக்கூடிய வீடு செகண்ட் ஹேண்டு வீடாக தான் இருக்கும்னு. இங்கே ஏன் செகண்ட் ஹேண்டு வீடாக இருக்கும் அப்படின்னு யாராவது ஒரு கமெண்ட் போடுங்க, கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. செகண்ட் ஹேண்டு வீடாக தான் இருக்கும், எடுத்து ரெனோவேட் பண்ணுவீங்கன்னு. அதில் இருக்கக்கூடிய ஒரு சில நுணுக்கங்கள் எடுத்து ரெனோவேட் பண்ணுவீங்கன்னு. காரணம், இங்கே ராகு உக்காந்துட்டார் நாலாம் வீட்டில். லக்னத்திற்கு நாலாம் வீட்டில் ராகு உக்காந்து நாலாம் அதிபதியாகிய செவ்வாய் நீச்சமாகி நீச்ச பங்கத்தில் இருக்கார். உச்ச சந்திரனுடைய வீட்டில் இருக்கார், நீச்ச பங்கம். அந்த சந்திரனும் பௌர்ணமிக்கு நிகரான சந்திரன். இங்கே வந்து கிரகண தோஷத்தில் இருக்கே, ஆமாம், தாய் தந்தையரோட இல்லை, அவர் வெளியில் இருக்கார். இவர் பிறக்கும்போது இவர் பிறந்த இடத்துல கிரகணம் தெரியவில்லை, அதனால் தாய் தந்தையர் இருக்காங்க, தாய் தந்தையரை விட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இவர் கேட்கக்கூடிய அந்த இது இதுதான் சொல்கிறது தான் புரியுது. பூமிக்காரகனும் சுக்கிரனும், சுக்கிரன் இங்கே ஏழு டிகிரி, பூமிக்காரனும் சுக்கிரனும் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் குரு தசையில் புதன் புக்தி, புதன் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல குரு தசையில் புதன் புக்தி, ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பத்தை கொடுக்கக்கூடிய புதன் நாலாம் வீட்டில் உக்காந்து கிட்டத்தட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராகுக்கும் புதனுக்கும் இடைவெளி நிறைய இருக்கும், இங்கே நிறைய இருக்கும், கிடைக்கும் அப்படின்ற சொன்னேன் உங்களுக்கு. ஏன்னா ஜாதகத்தை வேல்யூ பண்ணி அந்த ஜாதகத்தை இவாலுவேட் பண்ணி எந்த புக்தியில் கிடைக்கும், எந்த புக்தியில் எண்ணம் வரும், எந்த புக்தியில் கிடைக்கும், எண்ணம் ஏன் குருதச சனி புக்தியில் வந்தது, கமெண்ட் போடுங்க. குருதச சனி புக்தியில் ஏன் வந்தது, ஏன் இப்போ வாங்குறாரு? வந்ததுக்கு காரணம் சுக்கிரனோட தொடர்பில் இருக்கார் சனி. ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதி லோனை கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டார். ஆனால் இந்த ஆறாம் அதிபதி அதிக சுபத்துவமாக இருக்கார், நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார். ராஜ யோகாதிபதியோடைய தொடர்பில் குரு சுக்கிர தொடர்பில் உட்காந்துட்டு இருக்கார், எக்ஸலண்ட்டாக இருக்கார் சனி. அதனால் இவர் லோன் எடுக்கிறதுக்கு தயங்குற ஆள் கிடையாது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வீடு வாங்க முடியாமல் பண்ணி போச்சு. இப்போ அடுத்த இடத்துக்கு போய் நிரந்தரமாக இங்கே இருக்க போகிறோன்ற எண்ணத்தில் ஒரு வீடு வாங்க போகிறார். ஸோ இதுதான் ஒரு வீடு எப்பொழுது வாங்க முடியும், எப்பொழுது கிடைக்கும். நாலாம் வீடு, நாலாம் வீட்டு அதிபதி நாலாம் வீட்டுடன் தொடர்பு கொள்வது. அதுவும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இப்போ இதை நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடியே அவர்கிட்ட சொன்னேன். ஒரு வருஷம் இருக்கும், ஒன்று ஒரு ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷம் இருக்கும், எனக்கு தெரியாது, எனக்கே ஞாபகம் இல்லை. அவராக தான் சொன்னார், சார் நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க, இப்போ தான் வாங்குவேன்னு சொன்னீங்க அப்படின்றத அவர் சொன்னார். ஏன் இப்போ வாங்க ஆறார்? கோச்சாரத்தில் ராகு சுக்கிரனுடைய புடியிலையும் புதனும் அங்கே ராகுவோடைய அமைப்பில் இங்கே இருக்கார். கோச்சாரத்தில் இங்கே கோச்சாரத்தை போடுறேன்.
இதுதான் கோச்சார அமைப்பு. கோச்சாரத்தில் ராகுவோடைய பிடியில் சுக்கிரன் வரார், உச்சமாகி சுக்கிரன் வரார் மற்றும் புதனும் அங்கே மாட்டிக்கிறார். குடும்பாதிபதி ஆகிய புதன், நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன் இந்த இடத்துல ராகு இன்னும் நெருங்கி போக போக, அதாவது இதில் இன்னும் ஒரு விசேஷமான அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு மே ஒன்றாம் தேதி இங்கே வருவார், மே மாதம் மாறுவார், ராசியை தொடர்பு கொள்வார். அந்த ராசினா அந்த ராசி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் அதிபதியாக வரார். பனிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய அந் இங்கே செவ்வாய் வேற வந்துட்டார், அதையும் புரிஞ்சுக்கங்க, இங்கே நான் போட மறந்துட்டேன். இங்கே செவ்வாய் வேற வந்துட்டார், ராகுவோடைய தொடர்புல வந்துட்டார். அதுக்காக சொன்ன நாலாம் வீட்டில் தான் ராகு இருக்குது, ராகு கொடுக்கறதுக்கு தயாராகிட்டார். ரா அதாவது ராகு இடம் கொடுத்ததுக்கு பிறகுதான் புதன் தரப்போறார், இதுதான் உண்மை. சரி, எப்போ போய் அவர் வந்து அங்கேயே இருப்பார், எப்போ போய் இடம் அந்த இடத்துல பண்ணுவார் இருப்பார் அப்படின்னா, ஏதாவது ஒரு ராகுவோடைய சூட்சமத்திலேயோ இல்லை பிராணனத்தையோ தான் அங்கே போவார். அதாவது இப்போ வந்து குருதசை புதன் புக்தி, புதன் அந்தரத்திலேயே இவர் வந்து வீட்டுக்கு போக போகக்கூடிய அந்த புதன் அந்தரத்தில் ராகுவோடைய சூட்சமம் இல்லை பிராணனத்தில் தான் அவர் வீட்டுக்குள்ளேயே போய் சேருவார். ஏன்னா ராகு தான் இடம் கொடுக்கும். இந்த குருவும் விரையாதிபதியோட தொடர்பு கொள்றதுனால சுப விரயங்களை கொடுக்க இந்த குரு கடமைப்பட்டார். ஏன்னா இந்த லக்னத்துக்கு குரு எட்டாம் அதிபதி, பாயிண்ட் அங்கே தான் இருக்குது. இந்த லக்னத்துக்கு இத்தனையும் கால்குலேட் பண்ணி தான் அப்போ சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, இது இந்த சமயத்தில் தான் நடக்கும் உங்களுக்கு அப்படின்ற ஒரு அமைப்பு. ஸோ இந்த மாதிரி கோச்சாரத்தையும் இணைக்கணும் மற்றும் சுயஜாதகத்தையும் பார்க்கும்போது தான் ஒரு வீடு எப்போ அமையும்ன்ற ஒரு அமைப்புக்குள்ளே நீங்கள் போக முடியும். நான் சொல்கிறது ஒரு பால் பார்க் டைம், ஒரு ஒரு அந்தரம், இந்த அந்தரத்தில் நீ இந்த ஒரு மூணு மாதத்தில் வீடு வாங்கலாம்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லை, இல்லை கோச்சாரத்தில் இன்னும் நிறைய அமைப்புகள் இருக்குது, அதுக்கிணங்க வீடு கட்டி. இப்பொழுதுக்கு இருக்கிற கோச்சாரம் இது. இதுக்கு முன்னாடி கோச்சாரத்தில் குருவோடைய பிடியில் ராகு உக்கா ராகுவோடைய பிடியில் குரு உக்காந்துட்டு இருந்தார். அதனால் அவருக்கு கிடைக்கல. ஏன்னா குரு தான் தனத்தை கொடுக்கணும், தனத்தை ரிலீஸ் பண்ணணும், குரு தான் ரிலீஸ் பண்ணணும். ராகு ரிலீஸ் பண்ணல. நடந்ததும் அவருக்கு வந்து குரு தசையில் சனி புக்தி, ஆறாம் எட்டாம் அதிபதியுடைய தசையில் ஆறாம் அதிபதி புக்தி. வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் குரு தசையில் இப்போ புதன் புக்தி நடக்குது. ஸோ இந்த அடிப்படையில் இப்போ வீடை வாங்கி போகக்கூடிய அமைப்பு. வீடு நல்லாவே இருக்குது, வாங்கியிருக்கு, எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கு சார், இப்போது பண்ணிடலாமா? தாராளமாக இப்போ பண்ணிடலாமான்ற jothidam கிடையாது, இப்போ தான் பண்ண போகிறீங்க அப்படின்றது தான் jothidam அப்படின்றத சொல்லி முடிக்கப்படுது. ஸோ இதுதான் இந்த ஜாதகரோடைய எப்போ வீடு கிடைக்கும் அல்லது வாங்குவீர்கள் என்ற அமைப்புக்கு ஒரு விளக்கம். சரியா? நன்றி நண்பர்களே.